வணக்கம் நேயர்களே. 100% மனுஷங்களை கொல்லக்கூடிய கொடிய வைரஸை வச்சு சீனாக்காரங்க ஆய்வு செஞ்சுருக்காங்க. சீனாவோட திட்டம் தான் என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா பாதிப்பு உலகம் முழுசாக பரவி 3 வருஷமாக எல்லா நாட்டையும் புரட்டி போட்டு அதனோட பாதிப்புலேருந்து மக்கள் இப்போ தான் மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல நாட்டில் இயல்பு நிலையை முழுசாக திரும்பலை. இந்த சூழ்நிலையில் இந்தியா உட்பட பல நாடுகளில் கொரோனாவோட J1 வகை வைரஸ் வந்து பாதிப்பை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதனால் நம்ம பார்க்குறோம், மக்கள் பல பேர் முகக்கவசம் அணிஞ்சிருக்காங்க, சமூக இடைவெளியை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம பரவலாக பார்த்துட்ருக்கோம். இந்த நிலையில் 100% மனுஷங்களை கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த கொடிய வைரஸை வந்து சீனா கண்டுபிடிக்கிறதுக்கு ஆய்வில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சீனா இராணுவத்திலேருந்து பயிற்சி பெற்ற டாக்டர்களை வச்சு இந்த ஆய்வை செஞ்சுருக்காங்க. இந்த புதிய கொடிய கொரோனா போன்ற வைரஸை ஒரு சில எலிகளுக்கு கொடுத்து பரிசோதனை செஞ்சுருக்காங்க. இதில் எலிகளுக்கு என்ன ஏற்படும்னு பார்க்கறதுக்காக ஆய்வு மேற்கொண்டாங்களா? அதன்படி 4 எலியை தேர்வு செஞ்சு அதுக்கு இந்த வைரஸை செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 4 எலிக்கு ஊசி மூலமாக செலுத்தாமல் வேறு பல டைப்பில் வந்து வைரஸை உள்ளே செலுத்தியிருக்காங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, வைரஸ் தொற்று ஏற்பட்ட எல்லா எலிகளும் 7லேருந்து 8 நாளில் இறந்துட்டு. இந்த ஆய்வின் போது தொற்று ஏற்பட்ட 5 நாள்லேயே உடல் எடை குறைஞ்சி அதோட முழு இயக்கமும் பாதிக்கப்பட்டுட்டு அவற்றின் கண்களும் வெளியில் காணப்பட்டன. ஆய்வின் போது எலிகளில் வந்து தொற்று ஏற்பட்டு இந்த தொற்று ஏற்பட்ட 3 நாள்லேயே எலியோட ஒரு சில முக்கியமான உறுப்புகளை செயலிழக்க வச்சு பாதிப்பை ஏற்படுத்தி சாகடிச்சிருக்கு இந்த வைரஸ். இந்த வைரஸ் வந்து எலிகள் இல்லாமல் மனுஷங்கள்லையும் 100% தீவிர தொற்றை ஏற்படுத்தும், உயிரிழக்க செய்யும் அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் சீனாவில் உள்ள ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நடந்துகிட்டு இருக்க ஜனவரியிலேயே JN1 வகை கொரோனா வைரஸ் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. சீனா ஏற்கனவே நம்ம சீனாவில் ஊகான் நகரத்தில் கொரோனா வைரஸ் உற்பத்தி செஞ்சு உலக நாடு ஃபுல்லாக பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. இதை பற்றி உலக சுகாதார மையம் வந்து சீனாட்ட இந்த கொரோனா வைரஸ் பற்றின டாக்குமெண்டேஷன் கேட்டிருக்காங்க. இன்னும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலை சீனா. அது அப்படி இருக்கும்போதே அவங்க வந்து புதுசாக ஒரு வைரஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வச்சு சீனா என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் கேள்வியும் எழும்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வர்ற குளிர் பருவத்திலையும் அதுக்கு அடுத்து வரும் இளவேனில் காலத்துலேயும் பல்வேறு சுவாச நோய்கள் புது விதத்தில் பரவக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய சுகாதார ஆணையம் சுட்டி காட்டியுள்ளது. இதனால் நம்ம வந்து நம்ம சேஃப்டிக்காக நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து நம்ம மேற்கொண்டுக்கணும். மக்கள் எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்ப்போம். நன்றி நேயர்களே.